Hello viewers, welcome. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு ஒரு சின்ன தயிர் குழம்பு மாதிரி, குழம்பு இருக்காது, தஹி பைகன் அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனேயே இந்த கத்திரிக்காயை அதில் போட்டு ஒரு மீடியம் சைஸ் கத்திரிக்காய், ஒரு 6 கத்திரிக்காய் போதும். நம்ம ஒன்றும் பாதியுமா வதக்கணும். சும்மா ஒரு கால் மணி நேரத்தில் இந்த டிஷ்ஷு செஞ்சு முடிச்சிடலாம் வியூவர்ஸ். இந்த வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு சாப்பாடு இந்த கத்திரிக்காய் தஹி பைகன் அப்படிங்கிற இந்த கத்திரிக்காயும் தயிரும் போட்டு செய்கிற இந்த டிஷ்ஷு வந்து நம்ம சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த குஸ்கா அதாவது வெஜ்ஜு மட்டன் பிரியாணி இந்த மாதிரி வைக்கிறாங்கல்ல, அந்த இதுக்கும் இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் வியூவர்ஸ், செஞ்சு பாருங்கள். ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம். அந்த நேரமே சுடுவேணும். இந்த கத்திரிக்காய் கலர் மாறி வருது. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கலர் இன்னும் முக்கால் பாதி வர இந்த தோலெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காயை நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம செய்கிற அளவு ஒரு 2 பேருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு செய்ய சரியாக இருக்கும். இது நிறைய வேணும்னா இதோட அளவுகளை கூட்டிக்கிட்டு இப்போ பழையபடியும் ஆயில் கம்மியாக வேணும்னா கம்மியாக விட்டுக்கலாம். நிறைய வேணுங்கிறவங்க நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வியூவர்ஸ். இதில் இப்போ நம்ம போடுறது சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு, சட்டி இருக்குது. இப்போ சீரகமும் சோம்பும் போடுறோம். போட்டுட்டு பிரியாணி இலை ஒன்று போடுறோம். போட்டுட்டு ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள். அது வெடித்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கியாச்சு. இது வதக்கணுன்னுமே இந்த வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம், இதுவும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கணும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போடுறோம். அப்போ தான் வேகமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் வியூவர். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டு வதக்கணும். அப்போ தான் கட்டி விழுகாது, கடலை மாவு பச்சை வாசனையும் வராது. அதுக்கு தான் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. நம்மளுக்கு ஆயில் போதும், போதும்னா போதும். இந்த அளவில் விட்டு இந்த கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் உங்களுடைய உரைப்பு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணு. மிதமான தீயில தான் இதை பூரா செய்யணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கோம், அதனால இது ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். எண்ணெய் நிறையா தேவையில்லை இதுக்கு. இந்த கத்திரிக்காயில் எண்ணெய் இருக்குது, வெங்காயத்தில் எண்ணெய் போட்டு தான் நம்ம வதக்கியிருக்கோம். அதனால் எண்ணெய் போதுமான அளவு. இது சப்பாத்திக்கு செம நல்லா இருக்கும், அருமையாக வரும், ருசியும் பிரமாதமாக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள் வியூவர்ஸ், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட லாஸ்ட்டாக ஊற்றுறதுக்கு 1 கப் தயிர் வச்சுருக்கோம். இந்த 1 கப் தயிருக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அவங்கவுங்க தேவைக்கேற்ப உப்பு. இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியிருக்கோம். இந்த கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த சீரகம், இந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. இது கூட தயிர் கலவையில் ஒரு கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்ற போது நல்லது. கத்திரிக்காயெலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு காய்களை யாருமே பயன்படுத்துறதில்ல. கத்திரிக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட இப்படி நீங்கள் பயன்படுத்தி கொடுத்தீங்கன்னா சப்பாத்திக்கு அருமையாக போகும். கத்திரிக்காய்னே தெரியாத அளவுக்கு நல்லாயிருக்கும். காரம் வேணுங்கிறவங்க காரம் தூக்கலை போடணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தயிர் ஊற்றுனோன்னையும் காரம் வந்து ரொம்ப தெரியாது. காரம் கம்மியாக போதும் அப்படிங்கிறவங்க அந்தளவுக்கு காரமே போதுமானது. இந்த கலவையெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்ததும் 1 கப்பு தயிர் அப்படியே ஊற்றி, கெட்டி தயிர் ஊற்றி சிம்மிலேயே வச்சுட்டு அடுப்பை கிளறி விடணும். கெட்டி தயிர் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. லைட்டாக கொதி வர்ற நேரத்தில் இந்த கத்திரிக்காய் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு அவ்வளோதான் வியூவர்ஸ். நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. தயிரும் அந்த குழம்பும் சேர்ந்து இது குருமா மாதிரியும் இல்லாமல் இது ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இது கூட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதை போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த கொத்தமல்லி இலைகளை மட்டும் தூவி விட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் வியூவர். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் சுடு சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் வியூவர்ஸ், thank you. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் வியூவர்ஸ், நன்றி.